வணக்கம். இன்றைக்கு நான் உளுத்தம்மா செய்ய போகிறேன். இந்த உளுத்தம்மா செய்கிறத உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதுக்கு நான் ரெண்டு சுண்டு கருத்த உளுந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இதை முதல்ல நான் ஒருக்கா கழுவி எடுத்துட்டு வறுத்தெடுக்க போகிறேன். இந்த உளுத்தம்மாவுக்கு நான் பச்சை அரிசியும் சேர்க்கிறேன். நான் அதனாடி ஒரு சுண்டு பச்சை அரிசி, சிவத்த பச்சை அரிசி எடுத்து வச்சிருக்கிறேன். வாங்கோ இது எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். இப்போ நான் இந்த உளுந்தை வறுக்கிறதுக்கு ஒரு சட்டி அடுப்பில் வச்சு சட்டி சூடாயிட்டுது. இந்த கழுவி எடுத்த உளுந்தை நான் இதோட சேர்க்கிறேன். உளுந்தை ஊற வைக்க கூட டப்பன்னு கழுவி எடுத்துடணும். கழுவாமலும் செய்யலாம். நான் தூசு ஏதாவது இருக்குமென்னுட்டு ஒருக்கா கழுவி எடுத்தேன். நான் உளுந்தை வந்து நாங்கள் வறுக்க அடுப்பை மீடியம் கேட்டில் விட்டு கொண்டு வறுக்கணும், இல்லாட்டி கருக பார்க்கும். மற்றது உளுந்து வறுவட்டு விட்டு தண்டு என்னென்னு பார்ப்போம்டா நல்ல வாசம் வரும் உளுந்துல இருந்து. மற்றது ஒரு போத்திலால நாங்கள் கொஞ்சம் உளுந்து எடுத்து நெரிச்சு பார்த்தோம்டா உடையும். உடைஞ்சா நாங்கள் ரக்கி எடுக்கலாம். இப்போ உளுந்து வறுபட்டு விட்டு கொண்டு பார்ப்போம். கொஞ்சம் வறுபட்டது காணாது. உளுந்து வந்து கலர் மாற இல்லை. அப்போ நான் இன்னும் கொஞ்சம் நேரம் வறுக்க போகிறேன். இந்த நெரிச்ச உளுந்தை பார்த்தாலே தெரியும் வெள்ளையா இருக்கு, பொன்னிறமாக வர வேணும் உளுந்து வந்து. அப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் நான் வறுக்க போகிறேன். இப்போ உளுந்து நல்லா வறுபட்டுட்டுது. நான் இதை ரக்கி எடுத்து ஆற விட்டுட்டு உரல்லி ஒருக்கா தீட்டி எடுக்க போகிறேன். இதை இப்போ பார்த்தாலே தெரியும் பொன்னிறமாக உடையுது. அப்படியே உளுந்து பொன்னிறமாக வந்துட்டுது. நான் இதை ஆற விட போகிறேன். இந்த அரிசியை நான் ஒருக்கா டப்பன்னு கழுவி எடுத்தேன். நான் ஊற விடாம கழுவ வேணும். கழுவி எடுத்தேன். நான் அதையும் கொஞ்சம் இந்த தண்ணி தன்மை இல்லாம வறுத்தெடுக்க போறேன். அரிசியும் ஈரத்தன்மை இல்லாம இப்ப வறுவட்டுட்டுது. நான் ரக்கி எடுக்க போறேன். இது நல்லா வறுக்க கூடாது அரிசியை. இப்ப நான் உளுந்த வந்து உரலுக்க போட்டு அப்படியே ஒரு க குத்தி எடுத்து பிடைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். இதோட அரிசியையும் சேர்த்துட்டு அரைச்செடுக்க போறேன். உளுந்தையும் அரிசியையும் கலந்து போட்டு அரைச்செடுப்பேன்.
உளுத்தம்மாவை நான் இப்போ அரைச்சி எடுத்துட்டேன். கொஞ்சம் குருணி இருக்குது, ரவை மாதிரி குருணி இருக்கத்தக்கதாக அரைச்சி எடுத்தோம்னா களி நல்ல டேஸ்டாக இருக்கும் அந்த குருணி கடிவடை. இப்போ இந்த அரைச்சி எடுத்த உளுத்தம்மாவில இருந்து நான் கொஞ்சமாக எடுத்து களி செய்து காட்ட போகிறேன். இப்போ குளிர் தண்ணி எடுத்திருக்கிறேன். சுடு தண்ணியில முதல் கரைக்க கூடாது. குளிர் தண்ணி கொஞ்சம் எடுத்து இதுக்குள்ள மாவை போட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுக்க வேணும். முதல்ல இப்படி கட்டி இல்லாமல் நாங்கள் மாவை கரைச்சி எடுத்துட்டேன். இந்த மாவை அடுப்பில் வச்சு இனிமேல் அளவான சுடுதண்ணி விடுவோம். இந்த மா அவியறதுக்கு அளவான சுடுதண்ணி விட வேணும். அதோட இந்த களிக்கு நான் பனங்கட்டி தான் சேர்க்க போகிறேன். மற்ற அடுப்பில் இந்த பனங்கட்டி கரைகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு கரைய விடுவோம். இது இனிமே கைவிடாம நாங்கள் கிண்டிக்கொண்டே இருக்கணும், கட்டிப்படாம. இந்த களிக்கு கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். இந்த களிக்கு வந்து கருத்த உளுந்துல தான் செய்யணும் இல்லை, விரும்பினா வெள்ளை உளுந்தும் வறுத்து செய்யலாம். தோல் நீக்கின வெள்ளை உளுந்து. இந்த மா வந்து நல்லா அவிய வேணும். அவிஞ்ச பிறகுதான் இந்த பாலை சேர்க்க வேணும். அப்படியே பார்த்தா கண்ணாடி பதம் மாதிரி இப்படி கிள்ளி விடேக்க கண்ணாடி பதம் மாதிரி இருந்தா மா அவிஞ்சதுக்கு சரி. மா இப்ப அவிஞ்சிட்டுது. நான் இனிமே இதுக்கு தேங்காய் பால் சேர்க்க போறேன். கொஞ்சம் பால் கூட விட்டு செய்தோம்னா நல்ல டேஸ்டா இருக்கும் களி. இந்த தேங்காய் பாலோட சேர்ந்து நல்லா கொஞ்ச நேரம் அவியட்டும். இறுகி வர வேணும் களி. இனிமே இந்த பனங்கட்டி கரைஞ்சதை இதோட சேர்ப்போம். அதை நல்லா கலந்து இந்த மா இறுகிற வரைக்கும் கிண்டிக்கொண்டே இருப்போம். பனங்கட்டி பதிலாக சீனியும் சேர்க்கலாம் அல்லது சர்க்கரை சேர்க்கலாம், நல்லா இருக்கும். இந்த களி வந்து குழந்தை பிறந்தவைக்கு எல்லாம் ஏஜ் அட்டன் பண்ணின பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். இந்த எலும்பு வலுப்பெறதுக்கு தான் இது கூடுதலாக செய்து சாப்பிட்றது. உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியாக இருக்கும் இந்த களி சாப்பிட்டா.
களி வந்து நல்லா இறுகி கொண்டு வருது. நாங்கள் அடுப்பை நிப்பாட்டி போட்டு ஆற விட்டுட்டு சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லா இறுகி வரும். இனிமே இது பதம் சரி. நான் நிப்பாட்டி போட்டு நல்லெண்ணெய் சேர்க்க போறேன். கடைசியா நல்லெண்ணெய் சேர்ப்போம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். நான் இப்ப வீட்டிலேயே உளுத்தம்மாவும் செய்தெடுத்து அதுல களியும் செய்து எடுத்துட்டேன். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா எங்கட சேனலுக்கு ஆதரவை தாங்கோ. நன்றி.